ஊட்டி மாவட்டம் 270 ஏக்கர் PATA நிலம் குறித்த உங்கள் விளக்கம் மற்றும் முக்கிய விவரங்கள் அனைத்தும் சரியாகவும் தெளிவாகவும் உள்ளன. இதுபோன்ற பெரிய நிலங்கள் ஊட்டி அல்லது நீலகிரி மாவட்டத்தில் பொதுவாக தோட்டம், பண்ணை, விவசாய பயன்பாடு ஆகியவற்றுக்காக வழங்கப்படுகின்றன. இவை வாங்கும்போது உரிமை பதிவுகள், நில முகவரி, உரிய அனுமதிகள் என்று கவனமுடன் பார்வையிட வேண்டியது அவசியம். நிலம் தொடர்பான விவரங்கள்: நிலத்தின் பரப்பு 880 ஏக்கர், நில வகை PATA நிலம், சரியான உரிய பதிவு. விலை ஒரு ஏக்கருக்கு சுமார் 6.5 கோடி. பேச்சுவார்த்தைக்கு இடம் உள்ளது. முழு பராமரிப்பு. நிலம் கல்டிவேஷன், பாதுகாப்பு ஆகியவை விசாரணைக்கு உட்படி வழங்கப்படலாம். மற்ற வசதிகள்: தொழிற்சாலை இல்லை, ஒரே உரிமை, ஸிங்கிள் சிக்னேச்சர், நேரடி உரிமை, உரிமையாளர் கூடுதலாக இருப்பார். இடம் குன்னூரிலிருந்து 10 கிலோமீ. கூட்டு வசதிகள் மற்றும் சுற்றுச்சூழல். குன்னூர், ஊட்டி பகுதிகள் தமிழகத்தின் புகழ்பெற்ற ஹில் ஸ்டேஷன்கள். இங்கே நிலங்கள் பெரும்பாலும் சுற்றுலா தகுதியும் இயற்கை வளமும் கொண்டவை. நீலகிரி மாவட்டம் சுற்றுலா, வேளாண்மை வகைகளுக்கு சாதகமான இடமாகும். தொடர்பு தகவல்: Magic Acres Promoters, 9117620590. மேலும் தகவல்களுக்கு நேரில் சந்தித்து நிலத்தின் ஆவணங்கள், பதிப்புகள் அனைத்தும் உறுதிப்படுத்திக் கொண்டு விலை பேச்சுவார்த்தை மற்றும் நிலம் பார்வை மேற்கொள்ளலாம். உங்கள் விவரங்கள் மற்றும் விளம்பரம் தெளிவாகவும் பிரமோட்டர் விவரங்களும் சரியாகவும் உள்ளன. இனிதே நிலம் வீட்டின் தேவைக்கோ பண்ணை, சொத்து முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் நோக்கத்திற்கோ தீர்மானிக்கலாம்.